Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்மளோட 30 days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே 9ல் இருக்கும். நேற்று 8க்கான வீடியோ வந்து வந்திருக்காது. நேற்று கொஞ்சம் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நேற்று என்னால் கரெக்டாக இதெல்லாம் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியலை. அதனால் நேற்று வந்து நான் வந்து வீடியோ எடிட் பண்ணலை. வீடியோஸ்லாம் இருந்தது, நான் தான் ஒரு 4-5 நாள் சேர்த்து சேர்த்து தானே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வீடியோஸ்லாம் இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அவளை வந்து அழுதுகிட்டே இருக்கா, கையிலேயே வச்சுட்ருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணலை, எடிட் பண்ணலை. நேற்று கார்ட்டூன் சேனலுக்குமே வீடியோ போடலை. மார்னிங் வந்துட்டு இன்றைக்கி எப்போதும் போல் மல்லி தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி தாங்க இன்றைக்கி. இந்த இட்லி தட்டு வந்து சில்வர் இட்லி தட்டு கொஞ்சம் புதுசாக வாங்கினேன். அலுமினியத்தில் தான் வச்சுருந்தேன். சரி கொஞ்சம் வந்து புதுசு வாங்கலாம் அப்படிங்கிறதுனால அலுமினியத்தை தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி சில்வர் இட்லி தட்டு வாங்கினேன். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆயில் தடவி இட்லி ஊற்றினேன். எப்படி வருதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். பரவாயில்ல, நல்லா தான் வந்திருந்தது. நல்லா மாவு வந்து நல்லா ஆட்டினதுனால, பொங்க பொங்க ஆட்டினதுனால நல்லா ஸ்பாஞ்சு மாதிரியே இருந்தது. ஓகேவாக தான் இருக்குது. அலுமினியத்தில் அது மட்டும்தான் இருந்தது, மற்றது எல்லாத்தையுமே சில்வராக மாற்றிட்டேன். இந்த இட்லி சட்டி மட்டும் வந்து கொஞ்சம் அலுமினியத்தில் இருந்தது. மாற்றுவோம் மாற்றுவோன்னு இருந்துகிட்டே இருந்தேன். சரி என்னத்தை வாங்கணும்னு பார்த்தேன். ஓகே வாங்கிடலாம், அது மட்டும் எதுக்கு அப்படிங்கிறதுனால அதுலேயும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷருக்காக தான் மேக்ஸிமம் வந்து சில்வரில் மாற்றிருக்கேன். ஏன்னா நம்ம டிஷ்வாஷரில் வந்துட்டு அலுமினியம் பாத்திரம் எதுவுமே போட முடியாது. இட்லி தட்டு மட்டும்தான் கொஞ்சம் கையில் விளக்குற மாதிரி இருந்ததா, அது கிடக்கட்டும் கிடக்கட்டும்னு சேர்ந்து சேர்ந்து போகிறதுனால இன்னுமே கொஞ்சம் அப்படியே சேர்ந்து போயிடுது. சரி அதையுமே வச்சுட்டோன்னா ஒரு சொல்லியாக வேலை முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து சில்வர் இட்லி தட்டு வாங்கியாச்சு. நல்லா இருந்துச்சுங்க. இட்லியுமே நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து இட்லி சாம்பார், நல்லா கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பாசிப்பருப்பில் செஞ்ச இட்லி சாம்பார். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். கூட வந்து எதுவுமே எடுத்துக்கல, எக்கு இந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கல. நல்லா 2 இட்லி ஸ்பாஞ்ச் இட்லி வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு. எல்லாருமே வந்து வெயிட் லாஸில் இருக்கீங்களா, வெயிட் லாஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். 2 இட்லி உங்களுக்கு போதுமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு வந்து பழகிருச்சுங்க. இப்போ ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 40-50 நாளாக வந்து டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. அதனால் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 3 இட்லி சாப்பிட்டா தான் ஃபில்லிங்காக இருந்தது மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து டயட்டில் இருக்கோம், கொஞ்சம் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த 2 இட்லிங்கிறது எனக்கு தாராளமாக இருக்குது. நான் தான் 11 மணிக்கு வந்து ஒரு லெமன் ஜூஸோ இல்லைன்னா ஒரு கொய்யாப்பழமோ இல்லை 5-6 பாதாம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவாக ஒரு மிட் மார்னிங்கில் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து கண்டிப்பாக நான் எடுத்துப்பேன். அதனால எனக்கு ஓகேவாக இருக்குது. இதுக்கப்புறம் மத்தியானம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னா அது வந்து கஷ்டம்தான். அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ் வேட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல முரல் மீன், அப்புறம் வந்து நண்டு, அப்புறம் ஊடகம் மீன், இதெல்லாம் கூட நிறைய நம்ம தேவிப்பட்டினம் கடற்கரையில் டைரெக்டாக போய் காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அப்புறம் 5 மணிக்கு போயிட்டு காலையில் வந்து டைரெக்டாக போய் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதெல்லாம் கூட நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் வறுத்து அரைச்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நண்டுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி கிரேவி வைக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் சுல்லுன்னு போட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு இதெல்லாமே சேர்த்து அப்புறம் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் சில்லு கொஞ்சமாக வச்சா போதும். அதை மட்டும் நல்லா மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி கூட அந்த நண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை பங்கு வெந்ததுக்கப்புறம் இந்த நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மசாலா, இது வந்து வறுக்காமல் தான் அரைக்கணும். வறுக்காமல் அரைச்சாலே இது போதும். ஏன்னா நம்ம நார்மலாக கறி குழம்புக்கெல்லாம் வைக்கிறது மாதிரி வறுத்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நண்டு கிரேவி மாதிரி தானே வைக்கிறோம். அதனால் எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைச்சிருக்கேன். அரைச்சி இது கூட சேர்ந்து வேக வைக்கும்போது மசாலா நல்லா வெந்துக்கும். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மட்டும், ஏன்னா இதுக்கு வந்து மிளகு பூண்டெல்லாம் சேர்ந்துருக்கோங்கிறதுனால அதிகமான காரம் தேவையில்லை. உங்களுக்கு நண்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து காரத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சிருக்கிற நம்ம வீட்டு மசாலா தூள் தான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், நண்டே ஆல்ரெடி ஹீட் இல்லையா, பூண்டுமே ஆல்ரெடி ஹீட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூட்டை கிளப்பி விட்டுருங்கிற காரணத்தினால் அதை மட்டும் அரைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் தேங்காய் விழுதை அரைச்சி சேர்த்துருக்கேங்க. நண்டு கிரேவி அதுலேயும் ஃப்ரெஷ்ஷான நல்லா ஊறிட்டு இருக்கும்போது வாங்கிட்டு வந்த நண்டு, கடற்கரையிலேயே போய் டைரெக்டாக வாங்கிட்டு வந்த நண்டுங்கிறதுனால டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து முரல் மீன், பாதி மீனை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஏன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. அம்மாவே வந்து அப்படியே மீனை வாங்கிட்டு வந்துட்டாங்க, முழுசாவே கட் பண்ணி வாங்கிட்டு வராமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மண்டையோடு சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வீட்டில் வச்சு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களே பாவம் இடுப்பு வலியில் உடம்பு சரியில்லாமல் தான் வந்தாங்க. நம்ம தான் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் பார்த்து விடணும். இதுக்கிடையில் வந்துட்டு மேற்கொண்டு நீ உட்காந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காதம்மா, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிடும். கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் எடுத்து வறுக்கிறதுக்கு, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு, ஏன்னா நண்டு கிரேவியும் இருக்குது, இவ்வளோ மீனை வந்து வறுத்துக்கலாம். அப்புறம் ஊடக மீனை வந்து குழம்பு வச்சுக்கலாம் பாதி எடுத்து. ஏன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால முரல் மீனை மட்டும் எடுத்து நல்லா வறுக்கிறதுக்காண்டி மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டு இருந்தேங்க. இது நல்ல ஊடகம். எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி, திருச்சியிலலாம் இந்த மாதிரி பச்சை மீனெல்லாம் அப்படி பச்சை பச்சைன்னு கிடைக்கவே கிடைக்காது. பார்க்கவே எவ்வளோ ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப ரசித்து ருசித்து நல்ல ஒரு விரும்பி சாப்பிட்டேங்க. ஏன்னா ஊருக்கெல்லாம் போனோன்னா இப்போல்லாம் காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடுறோம். அதுவும் ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு தான் போகிறோம். விசேஷக்கார வீட்லேயே நம்ம சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டில் பெருசாக ஒன்றும் சாப்பிட்றது கிடையாது. அதனால் அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டம், பிள்ளை வந்தாலே ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்குது. பிள்ளையை காட்டிலும் வந்து மருமையை வந்து மீனெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ற மருமைனா மருமையனுக்கு வந்து நல்லா வச்சு கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கவலை வந்து எங்கள் அம்மாவுக்கு. அதனால் மருமையனுக்காக இன்றைக்கி பச்சு பச்சுன்னு கடற்கரையிலேயே போய் மீன் வாங்கிட்டு வந்து அவங்க கையாலேயே ஆஞ்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் அங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டு இதெல்லாமே செஞ்சேன். அதோட செஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி மீன் குழம்பு தாங்க. நல்லா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் தேங்காய் பூ நல்லா அரைச்சி அந்த விழுது எடுத்து சேர்ந்துக்கிட்டேன். இதுக்கு வந்து தேங்காய் விழுது சேர்க்கலைனாலுமே டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா பச்சை மீன் தானுங்களே. அம்மா முருங்கைக்காய் கூடமா கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஏன் முருங்கைக்காய் போடலைன்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. மீன் குழம்புல முருங்கைக்காய் மாங்காய் இதெல்லாம் போட்டு வச்சோன்னா நல்ல காரம் சாரம் புளிப்பெல்லாம் சேர்ந்து வைக்கும்போது சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் கொண்டுட்டு வந்ததை நான் மறந்துட்டேன். டக்குன்னு வந்த உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா அதனால் முருங்கைக்காயை மறந்தாச்சு. சரி ஓகே, நாளைக்கு தான் மீன் இருக்கே, இல்லாமலாம் இருக்குது. நாளைக்கு வைக்கும்போது ஒரு மாங்காயை வெட்டி போட்டு முருங்கைக்காயை வெட்டி போட்டு வச்சுக்கலாம். மாங்காய் முருங்கைக்காய் வெட்டி போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கங்க, அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதோட மற்ற மீன்கள் எல்லாமே வந்து முரல் மீன் எல்லாமே பொரிச்சு இன்றைக்கி ஒரே குஷி எங்கள் வீட்டுக்காருக்கு, இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் பாவம் இவ்வளோ காடு சம்மந்து கொண்டுட்டு வந்து காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா. அதனால் ஒரு மாதிரி ரொம்பவுமே கஷ்டம் கூட, எதுக்குத்த பாவம் இவ்வளோ தூரம் செமந்து கொண்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணார். ஆனால் நல்லா சாப்பிட்டாரு. நான் மேக்ஸிமம் கொஞ்சம் ஆயில் நம்ம கம்மியாக, முன்னாடிலாம் கொஞ்சம் சலசலன்னு தான் ஊற்றி தான் நான் வந்து இது பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் நம்ம கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கினேன். சரி, இதில் வந்து கொஞ்சம் நிறைய சேனல்ஸ்லாம் பார்க்குறேன், கொஞ்சம் ஆயிலை நம்ம ஊற்றுனா கூட அப்படி எப்படி ஊற்றிடுவோம். இது வந்து ஸ்ப்ரே பாட்டில் வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆயிலோட அளவு வந்து நம்ம கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலுமே கொஞ்சம் வாங்கினேன். அதோட வாங்கி அதுலேயுமே கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி தான் மீன் வந்து பொரித்தேன். நல்லா மீனை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சு பொரிக்கணும். அப்படின்னா மீன் வந்து ரொம்ப கம்மியான ஆயில் விட்டு பொரிச்சா சரியாக வருமா அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. நல்லா ஊடகம் மீன் குழம்பு எடுத்து வச்சு நல்லா குழம்புல போட்ட நல்லா சரியான மீனுங்க, ஒரு மீன் பெரிய மீன், அந்த மீனையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து நண்டு கிரேவியும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா தாராளமாகவே எடுத்து வச்சு மறுபடியுமே ஒரு பீஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சு சாப்பிட்டேன். சாதம் ஆனால் சாப்பிட்டுக்கல, பீஸ் மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து வறுத்த மீனுக்கு ஆசையாக இருந்தது, ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்த நல்ல பச்சை மீன், இது எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க, ஒன்றே ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்டு பாரு, ஒன்றே ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்டு பாரு அப்படின்னாங்க. சரி, அவங்க ஆசையை ஏன் கெடுப்பானே அப்படிங்கிறதுனால ஒன்றே ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். மதியம் நல்லா சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால ஈவினிங் வந்து அப்படியே நைட்டு ஒரு 7 மணி 7:30 போல் வாக்கிங்க்கு வந்தாச்சு. வீடியோ பாருங்கள்.
காவேரி பாலத்தில் வாக்கிங் போயிட்டு இருக்கோங்க. திருச்சி காவேரி பாலம் அப்படியே பாருங்க, நல்லா இருக்கும். இதுதான் திருச்சி காவேரி பாலம். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வனங்கல் பார்க் சென்னையா? இதுதான் காவேரி பாலம். ஃபோன் தண்ணிக்குள்ள போயிடாம. எம்மாடி, ஒரு ஹாய் சொல்லுங்க. நீங்கள் வீடியோக்கு வந்தே ரொம்ப நாளாச்சு. ஹாய்.
இன்னைக்கு காலையில் வாக்கிங் போகலைங்க. காலையில் வாக்கிங்கும் போகல, த்ரெட்மில் ஓடலை, எதுவுமே பண்ணலை. அதனால தான் வந்து ஈவினிங் வந்து வந்தாச்சு. மத்தியானம் பயங்கர சாப்பாடு, மீன் நண்டுன்னு வச்சு வெளுத்து கட்டியாச்சு. பொரிச்ச மீன் அதிகமாக எடுத்துக்கல, ஆசைக்காக ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். இருந்தாலுமே வந்து நல்லா சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன். சரி இதோட படுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட்மில்லும் ஓடலை, ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி புடிங்கல, என் கை வலிக்குது.
காத்தோட்டமா இருக்காங்க. வயசான காலத்துல பாருங்க,
வயசான காலத்து ஃபோன் பத்திரம். அப்பாடி இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கை வலி, பயங்கர வலி. செல்ஃபி ஸ்டிக் எடுத்துட்டு வரல, தெரியாது. கொஞ்சம் பக்கத்துல வைங்க. எல்லோ எல்லோல வந்திருக்கோம், எல்லோ ஆர்மி மாதிரி. ஏங்க ரெண்டு பேருக்குமே வைங்க சும்மா. அதனால வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் நல்லா காத்தாட சிலு சிலுன்னு வாக்கிங் போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு வந்துட்டு சூப்பரான வாக்கிங். யாராலையும் காலையில எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் பண்ண முடியல அப்படின்னா தயவு செஞ்சு ஈவினிங் ஒரு வாக்கிங்காவது போங்க, அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பக்கத்துல ஆளுங்க போனாங்க, பேசுறது வெக்கமா இருந்துச்சு.
பாப்பாக்கும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை, அம்மாவும் ஊர்லேருந்து வந்தாங்க அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எதுவுமே வீட்டில் வந்து செய்யலைங்க. ஒர்க் அவுட்டோ வாக்கிங் எதுவுமே பண்ணலை. அதனால் சரி மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாடை செரிமானம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஈவினிங் தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக காலையில் வாக்கிங் போகலை அப்படின்னா கம்பல்சரி நான் ஈவினிங் போயிடுவேங்க. இது என்னோடய ரொட்டீனாகவே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஈவினிங் டைமுங்கிறதுனால அந்த அளவுக்கு வேர்க்கலை. எம்மா பாலத்துல பயங்கர காத்து, அதனால அந்த அளவுக்கு வேர்க்கலைங்க.
பாலத்துல பயங்கர காத்து அடிக்குது இல்ல, அதனால இருக்காது.
பாருங்களேன், சும்மா அந்த தலைக்கிட்ட மட்டும்தான் வேர்த்திருக்கு. எம்மா நீ மூஞ்சி பூரா மேக்கப்பை போட்டுட்டு வந்தா எப்படிம்மா வேர்க்கும்னு கேட்காதீங்க.
5 கோடி
5 கோட்டிங்களா இல்லை, நான் நார்மலாக அந்த என்னது மாய்ஸ்சரைசர் க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணிட்டு அதோட பவுடர் மட்டும் தான் அடிச்சுட்டு வந்தேன். சாயங்காலம் குளிச்சிருக்கோம், அப்புறம் பவுடர் அடிக்காம வர முடியுமா அப்போ இதுக்கு பாலத்துக்கு வரும்போது? ஆனால் நல்லா வேர்க்கலைங்க. ஓகே,
ஒரு 5 ரவுண்ட் எடுத்தா வேஸ்ட்.
இன்னொரு 5 ரவுண்டா போங்கப்பா அங்கிட்டு, இதுக்கு மேலாம் முடியாது, நாளைக்கு பார்த்துக்கறலாம். ஓகேங்க, இதுவே போதும்னு நினைக்கிறேன். 7:30க்கு வந்தோம், மணி 8 ஆயிடுச்சா? அரை மணி நேரம் தாராளம், போதும் போதும். இனி நாளை காலையில் பார்த்துக்கலாம். இன்னைக்கு சாப்பிட்டதை இன்னைக்கு செரிமானம் பண்ணியாச்சு. இனி தேக்கி வச்சிருக்கிற கழிவுகளையும் தேக்கி வச்சிருக்கிற ஃபேட்டையும் தான் லாஸ் பண்ணணும். எனக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்குங்க. வெயிட்டு செக் பண்ணிட்டேன். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே, நம்ம வாக்கிங் போகலாம். வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம். இத்துடன் சன் செய்திகள் வாசிப்பது
முடிவடைந்ததா? சன் டிவி செய்திகள் முடிவடைந்ததா?
சன் டிவி செய்திகள் இல்ல, மாமா வித் அன்னக்கிளி செய்திகள் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.